வாங்க வாங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்தோம்.
நான் என்னுடைய உச்சத்தை விட்டுவிட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டுவிட்டு, டேய் வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி பேச்சு அலையிற? சேவை செய்ய வந்தா சேவை செய். நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு வரும். யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே.
நாயே, எந்த நேரத்துல என்ன பாட்டுறா பாடுற?
சார், இந்த அடிக்கிற வச்சுக்காதீங்க, எதா இருந்தாலும் சொல்லிட்டு அடிங்க.
சொல்ல முடியாம தாண்டா அடிக்கிறேன்.
எதுக்கு வர்ற? எதுக்கு வர்ற?
உங்களுக்கு பொறாம. ஒரு சின்ன பையன் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பிடிக்காத?
என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன் இந்த வாயால.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது. எல்லாருக்கும் சேர்த்து
தொற்றை போட்டு இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்லை. நான் வருவேன். ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது.
அது வேற வாய், இது நார வாய்.
டேய் உனக்கு சொல்றேன், ஐயா எம்ஜிஆர் நடிகர்னு நினைக்காத, ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல.
ஐயோ, ஆச்சரியமா இல்ல?
ஐயா விஜயகாந்த பாத்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்புல.
அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த்.
ஒரு காகித கப்பலை கூட ஏற்றுனது இல்ல, கபடி அணிக்கு கூட கேப்டனா இருந்ததில்லை, கபடி டீமுக்கு கூட இவர் தமிழ் இனத்திற்கு கேப்டன் ஆயிட்டாரு.
ஐயா விஜயகாந்த பாத்துக்க, மக்களின் மொழியிலே பேசுவாரு.
விஜயகாந்த் எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீ குளிச்சு சாக வேண்டியதா. தமிழனுடைய தன்மானத்திற்கு வந்த பெரும் சோதனையில இது ஒன்று.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீற்றா.
என்னப்பா? ஏப்பா?
ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீற்றா.
என்கிட்ட வந்து சொல்றியா? போடா போடா.
என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றா.
சார் ரொம்ப போடாத சார், எனக்கு கூச்சமா இருக்கு.
அவனை சிரிக்க வேணாம் சொல்றான், அசிங்கமா இருக்கு.
நீ அசிங்க பண்ண தாண்டா அவன் சிரிக்கிறான்.
ஏய், சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்குடா.
இப்போ சொன்னா ரொம்ப மூட் அவுட் ஆயிருவான் மச்சான். இப்போ சொல்ல வேண்டாம், ப்ராமிஸ்.
Mother promise.
பார்த்து எழுதுற மாணவன், படிச்சு எழுதுற மாணவன், எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவு எடுக்கணும்.
இப்படி பேசி பேசி
வளகாப்பு பண்ற மாதிரி வயிறு வீங்கி போயிருக்கு. இதுல எங்களுக்கு வேறயா? போ, வாய் வீங்கிட்டு போ.
இவங்க எல்லாம் மழையில பேச முடியாது, காகிதம் நனைஞ்சிரும்.
நெக்கு சிரிப்பே வரல.
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா, பெரிய பல்லழக.
டேய், ஒரு ஊர்ல வந்து ஆ கோயமுத்தூர், கோயமுத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும், இங்கே சுக்கா நல்லா பக்காவா இருக்கும். டேய், இதெல்லாம் ஒரு தலையம் பேசுறதாடா. ரொம்ப ரொம்ப சோர்வா இருக்கியா? சோர்வா இருக்கியா? அரை கிலோ மாட்டுக்கறி, அரை கிலோ போடு. பக்கத்துல பக்கத்துல எங்கேயாவது ஜிம் இருக்கா? ஜிம் இருக்கா? போ. ரெண்டு மாசத்துக்கு அதிகபட்சம் ஒரு அறுநூறு ரூபா கேட்பான். கட்டு அடி அப்படி முறுக்க ஏத்த அப்படி போ தெருவில் அப்படி நெஞ்ச நிமித்தி. இந்த புஷ்பா படம் பாத்தியா? புஷ்பா படம் பாத்தியா? அதுல கதாநாயகன் ஒரு ரெக்கை அப்படி தூக்கிட்டு பாத்தியா? நீ என்ன பண்ணணும் தமிழன்? ரெண்டு ரெக்கை அப்படி தூக்கிட்டு நடக்க நடக்க எப்படி நடக்குன்னு தெரியல. பருத்தி வீரன் படம் பாரு, தம்பி கார்த்திக் நடக்கும் பாத்தியா? டேய், இதெல்லாம் ஒரு தலையம் பேசுறதாடா.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
சலம், என்னடா சாப்பிட்டுட்டு இருக்க? எனக்கு கொஞ்சம் குடுறா. செல்லம், என்னமோ வச்சிருக்க வாயில, குர்றா, எனக்கு கொஞ்சம் குர்றா.
என்ன அந்த பக்கமா சுத்துற?
நீ அறிவாளின்னு சொல்றேன்டா லூசு.
Very good.
இப்ப என்ன பண்றான்? ஒவ்வொன்னா வெளியேற்றி வெளியேற்றி வந்த இந்த தமிழ் சமூகத்தை உன்னுடைய வரலாற்றிலிருந்து வெளியேற்றி, உன்னுடைய பெருமையிலிருந்து வெளியேற்றி, மெதுவா உழைப்பிலிருந்து வெளியேற்றுறான்.
எழுந்துரு, நீ உட்காந்தா ரொம்ப அசிங்கமா இருக்கிற. யோசிச்சு இன்னும் நல்லதா சொல்லு.
இப்ப எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம். காமராஜர் படிக்க வச்சாரு, சீமா பனையேற சொல்றாருன்னு. ஏன்னா எங்க ஆத்தாளப்பன் பனையேறி தான் என்னைய படிக்க வச்சான்.
அதுக்கு இதுக்கு என்ன ரிலேஷன்?
பனையேறுது என் பண்பாட்டோட ஒன்று. ஏ, அறிவியல் அறிவியல் சயின்ஸ் எல்லாம் பேசுறியடா. ஒரு பனை மரம், இதை பார்த்தவொடனே ஒருத்தனுக்கு ஒரு பாலை வருது. இதை கடுப்பு கம்பு வச்சு கசக்கி நசுக்கி அதை அப்படியே பெருக்க விடாம செஞ்சு அதை அருவாளை வச்சு அப்படியே செதுக்கி ஒரு களையத்தை கட்டினா அதுல ஒரு நீர் வரும், பால் வரும். இந்த பால் கல்லாகும். இந்த கல்லை இந்த இதை இதை அப்படியே சுண்ணாம்பு தேய்ச்சா பதநீர் ஆகும். இந்த பதநீரை காய்ச்சினா கருப்பட்டி ஆகும்னு கண்டுபிடிச்சவன் விஞ்ஞானியா இல்லையாடா? யாராவது சொல்றான்?
போதும்டா ஐயா, இவ்வளவு புள்ளி விவரத்தோட கரெக்டா சொல்றீங்க.
பனம்பால், தென்னம்பால், ஈச்சம்பால், மூலிகை சாறு, பசும்பால், அது பனம்பால். இவன் டாஸ்மார்க்கில் விற்கிறது நஞ்சு.
போதும்.
இல்ல அந்த ரெண்டே ரெண்டு
இல்ல இல்ல ரொம்ப எல்லாமே போதும்.
விஷம், விஷத்தை விற்கிற முதலாளி பனம்பால் தென்னம்பாலை நஞ்சென்று சொல்கிறார்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது.
இதை நம்பிய தமிழ் சமூகம் கேவலம். ஒன்னு ஒன்னா வெளியேத்தி வெளியேத்தி வந்தவன் உழைப்பிலிருந்து உன்னை வெளியேற்றுறான்.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காக.
இந்த வீடியோவை நான் வந்து சீமான் அவர்களுக்கு தான் பேசிட்டு இருக்கிறேன்.
தம்பி, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பாத்திருப்ப, ஆனா நீ இந்த சீமான் ஆட்டத்தை பாப்பா பாருங்க.
நேற்று வந்து உச்ச நீதிமன்றத்தில் வந்து விஜயலட்சுமி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டா வந்து அந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ற பாசிபிலிட்டியை வந்து சொன்னாங்க நீதிபதி அவர்கள்.
திரும்பியும் கூட இருக்கிற நாய்ங்க ஏதாவது வந்து நம்ம அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம், நீங்க மன்னிப்பு எழுதி கொடுத்துட்டீங்கன்னா வந்து அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும்னு திரும்பியும் ஏதாவது ஒரு முட்டாள் ஐடியாவை கொடுத்து திரும்பியும் இதை வந்து இழுக்க போனா சீமானுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா, கழுகுக்கு மூக்கு வருத்த மாதிரி வந்துட்டாயா.
Who are you?
மயிறு மயிறு.
இல்ல எப்படி நம்புறது?
நம்மள போன் போட்டு நீயே கேட்டுக்க.
ம், அதுவும் நல்ல ஐடியா தான்.
ஒருத்தருடைய பேருக்கு பின்னாடி டிகிரி போடலாங்க. ஜாதி பேர் போட்டா ஜாதி என்பது மலம் மாதிரி தாங்க. சாதி என்பது மலத்துக்கு சமங்க.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
நீங்க வைங்க, நான் அப்புறம் பேசுறேன் உங்களுக்கு. இப்போ இதையும் தூக்குறீங்க, இப்போ இதையும் தூக்குறீங்க.
சும்மாரா வேட்டுக்குள்ள ஓனான விட்ட
தூக்கலையா? இது வேர்க்குது, கச கசன்னு உனக்கு
உள்ள வேக்குதா? வேக்குதுன்னா ஃபேனு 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 வைக்கிறது தானேன்னு சொன்னேன்.
கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது.
வெளியில போகணுமா போக வேண்டாமா?
மயிறு, நீ அவ்வளவு பெரிய ஆளா?
பொறுக்கி பொறுக்கி புறமுகமா இருக்கிற.
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? மூளை இல்லாதவனே. ஏடுற ஏடுற.
எச்ச பொறுக்கி மாதிரி இருக்கிற, எச்சல மாதிரி இருக்கிற, எச்ச பொறுக்கி மாதிரி இருக்கிற, எச்சல மாதிரி இருக்கிற.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
பொறுக்கி புறமுகமா இருக்கிற.
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
நீ மலம், நீ உனக்கு பெத்தவங்க சரியா பெத்தவங்க அப்படி பேசுவாங்க.
போங்கய்யா, நீங்களும் உங்க இதுவும்.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் கேக்குறேன். என்ன இருந்தாலும் நீ செஞ்ச தப்பு தப்பு தான். அந்த ஆளை யாரு நினைச்ச? அவனுடைய ரேஞ்ச் என்ன தெரியுமா? அவனுடைய மரியாதை என்ன தெரியுமா? பின்ன அவன திருவிழா மேல சூரியனாயா? எதையோ திங்கிற பண்ணியா? பொதி சுமக்கிற கழுதையா?
கொடி எடுத்து போடுற தர்மம் மீச மட்டும் பெருசா வச்சு
ஓத்தான்றாங்க ஓத்தான்றாங்க.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி இருக்க.
செருப்பு கட்டி பீல முக்கிய அடிச்சிருக்கணும். உங்களுக்கு கோவம் வரல? உங்களுக்கு கோவம் வரல?
வரும், ஆனா வராது.
அட சுட்ட தலையா, என்ன வியாதி உனக்கு?
யார் அந்த இப்ராஹிம் ராவுத்தர்? யார் அவன்? இந்த மாதிரி பொறுக்கி பசங்க கூட வச்சுக்கிட்டு உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிறீங்களா? உங்களுக்கு கேட்க யாருமே நினைச்சிட்டாங்களா? உங்களுக்கு கேட்க யாருமே நினைச்சிட்டாங்களா?
எனக்கு ஒரு பிரச்சனைனா இங்க இருந்து மாமா வர்றீங்க.
நாட்டுக்கு ஒண்ணுன்னா ஆர்மி வரும், ஊருக்கு ஒண்ணுன்னா போலீஸ் வரும், உனக்கு ஒண்ணுன்னா இந்த மாமே வரும்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
மாணவ மணிகளே, புறப்பட தயாராகுங்கள், வாருங்கள், பட்டையை கிளப்பலாம்.
தமிழக வெற்றி கழகத்தின் திரு காமாட்சி வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம்.
ஆஹா, கரெக்டா நம்ம ஏரியாவை கண்டுபிடிச்சு வந்துட்டான் பாண்டி. அதுக்காக இவனுக்கெல்லாம் பயந்தெல்லாம் வீடு போய் சேர முடியாதா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன தமிழக வெற்றி கழகம் என்ன நினைச்சிட்டு? ஏ, இது உனக்கு தெரியாதா? எங்களுடைய மஃப்ளரு.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
மஃப்ளரா?
ஆ, எங்களுடைய தான். எங்க சொற்று சொற்று.
சொற்று
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
இப்ப என்ன சொல்லி தொலைட்டோம் சொல்லுங்க.
முனைவர் காமாட்சி நாயுடு சொல்லு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
சாதி என்பது மலத்துக்கு சமம். அந்த மலத்தை பேரு பக்கத்துல வைக்க கூடாது.
என்ன சொல்றதுக்கு நீ யாரியா?
I am your dad. If you are bad, I am your dad.
நாயை விட கொடுமையானது சாதி வெறி, அதை தூக்கி உள்ள போடணும்.
இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தப்படாது. இது உலகத்திலே அதிக பக்தர்கள் கும்பிடக்கூடிய குலதெய்வம்.
எல்லாம் வந்து திமிரு திமிரு பிடிச்ச கேள்வி.
சாரு சொன்னாரு இந்த மாதிரி எனக்கு இந்த பிடிக்காதுன்னு. அப்புறம் என்ன நீங்க வந்த ஏய் மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
நான் இனிமே சொல்லிட்டேன், இனிமே சாதி பேர் யாராவது பக்கத்துல போட்டாங்கன்னா நானே வந்து அவ்வளவுதான் அசிங்கமா கேட்டு பச்சை பச்சையா கேட்டுருவேன்.
ஐயா, நான் யார் என்று தெரியாமல் இப்படியெல்லாம் முரட்டுத்தனமாக நடந்து கொள்வது மிகவும் தவறு.
பார்த்தாலே தெரியுதேடா நீ ஒரு மூட்டை தேடுன்னு.
பேரு பக்கத்துல சாதி போடக்கூடாது எவனும். சாதி என்பது மரத்துக்கு சமம்.
அப்படி சொல்லி தங்கம்.
நீ வெளியில போகணுமா போக வேண்டாமா?
வேற மாதிரி ஆயிடுவேன்.
ஒரு செகண்ட் முந்திக்கிட்டு நான் சொல்ல வேண்டிய டைலாக சொல்லிக்கின்னு சிலிப்பு நிக்குது பாத்தியா?
மூஞ்சிய பத்தி அமிங்க வச்சு ஆட்டாப்பா மாதிரி போடா.
பொறுக்கி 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 புறமுகமா இருக்கிற
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா.
எச்ச பொறுக்கி மாதிரி இருக்கிற, எச்சல மாதிரி இருக்கிற நீ மலம். நீ உன்னை பெத்தவங்க சரியா பெத்தவங்க அப்படி பேச.
கொஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
எச்ச பொறுக்கி மாதிரி இருக்கிற, எச்சல மாதிரி இருக்கிற நீ.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
போங்கய்யா நீங்களும் உங்க இதுவும்
சும்மா ஏர்போர்ட் மூர்த்தி பேசுறா. ஏர்போர்ட் ஏர்போர்ட் மூர்த்தி என்ன பேசுறாரு? தப்பா பேசுறா? இல்ல இல்ல, அப்படி பேசி கோவப்பட்டு செருப்பு தூக்கி அடிச்சிருந்தாருன்னா ஒத்துக்கலாம். ஒண்ணுமே பேசாத மனுஷன் சும்மா வந்த மனுஷன் தூக்கி செருப்பு கட்டி அடிக்கிறாங்க. அது கேட்க துப்புல திராணியில இந்த ஊர்ல யாருக்கும்.
போற போக்குல ஆளுங்கட்சியும் உரசி பாக்குறீங்க, அவரையும் உரசி பாக்குறீங்க, இது தேவையா?
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
ஏ, சொல்றது தெளிவா சொல்லுங்க, மெதுவா சொன்னீங்க துக்கத்துல அவன் செத்தா போயிட்டான். ஏர்போர்ட் மூர்த்தி நல்லா தான் இருக்கிறாரு, ஏ செத்து போன மாதிரி அப்படியே ஊன்னு பேசுங்கிறீங்க.
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
கொடி எடுத்து போடுற தர்மம் போத்தா மீச மட்டும் பெருசா வச்சிருந்தா
ஓத்தான்றாங்க ஓத்தான்றாங்க.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி இருக்க.
செருப்பு கட்டி பீல முக்கிய அடிச்சிருக்கணும். உங்களுக்கு கோவம் வரல? உங்களுக்கு கோவம் வரல?
வரும், ஆனா வராது. அட சுட்ட தலையா, என்ன வியாதி உனக்கு?
திட்டமிட்டு கத்தியோட போயிருக்கிற அந்த இடத்துக்கு. ஏன் அவங்கள பார்த்து தேடியா பையன் திட்டம் ஏர்போர்ட் மூர்த்தி? ஏன் அவங்க செருப்பு தூக்கணும்? இதெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்க யாருமே.
ஏர்போர்ட் மூர்த்தி போனாரு, செருப்பு தூக்கிட்டான், செருப்பு தூக்கி அடிச்சா, இதை மட்டும் தானே பேசுறோம். கண்ணால் பார்ப்பதும் போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பது மெய்.
ஏய்யோ, இதை ஏன் முதல்ல சொல்லல?
விசாரிச்சோமா? ஐயோ ஏர்போர்ட் மூர்த்தி அடிச்சுட்டாங்க, ஏர்போர்ட் மூர்த்தி அடிச்சுட்டாங்க. ஊரு சொத்து அபகரிக்க பாக்குறவன் செருப்பு அடிக்காம என்ன பண்ணுவாங்க? மாலை போட்டு கொண்டாட முடியுமா?
அப்படி கேளுங்க, அடி வரட்டும்.
என்ன கையூட்டு வாங்கிட்டு வந்து உட்காந்துட்டியா?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்கும்.
நீங்க ஏர்போர்ட் மூர்த்தி கேட்டுருந்தீங்களா? நீங்க ஏர்போர்ட் மூர்த்தி கேட்டுருந்தீங்களா?
துச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
ஆமையா,
எல்லாம் பொறுக்கிங்களா ஒண்ணா சேர்ந்தீங்களா?
இங்க பாரு, திரும்ப திரும்ப அவங்கள பொறுக்கின்னு சொன்னா அவங்களோட சேர்ந்து.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே.
இந்த பொறுக்கி பசங்க உட்காந்துட்டு உங்க வயசுக்கு மரியாதை கொடுக்காம உங்களை கிண்டல் படுத்திட்டு அசிங்கப்படுத்துறாங்க. உங்களை பொம்பளை பொறுக்கி மாதிரி சித்தரிக்கிறாங்க. ஒரு பெரிய மனுஷன் மரியாதை கொடுத்தாங்களா?
பேசும்போது அதை நாம படுத்துறது.
யார் அந்த இப்ராஹிம் ராவுத்தர்? யார் அவன்? இந்த மாதிரி பொறுக்கி பசங்க கூட வச்சுக்கிட்டு உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிறீங்களா? உங்களை கேட்க யாருமே நினைச்சிட்டாங்களா? உங்களை கேட்க யாருமே நினைச்சிட்டாங்களா?
எனக்கு ஒரு பிரச்சனைனா எங்க இருந்து மாமா வர்றீங்க?
நாட்டுக்கு ஒண்ணுன்னா ஆர்மி வரும், ஊருக்கு ஒண்ணுன்னா போலீஸ் வரும், உனக்கு ஒண்ணுன்னா இந்த மாமே வரும்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ இதையும் தூக்குறீங்க, இப்போ இதையும் தூக்குறீங்க, இப்போ இதையும் தூக்குறீங்க.
சும்மா வேட்டிக்குள்ள ஓனான விட்ட மாதிரி.
வேட்டிக்குள்ளியா? ஆத்தடி, எறும்பு போனாவே தாங்காது, ஓனான விட்டா நல்லா தாண்டா இருக்கும்.
தூக்கலையா? இது வேர்க்குது, கச கசன்னு நமக்கு
உள்ள வேக்குதா? வேக்குதுன்னா ஃபேனு ஃபேனு ஃபேன் வைக்கிறதானேன்னு சொன்னேன்.
கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது.
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
ஏர்போர்ட் மூர்த்தி நல்லபடியா வந்தா நீங்க மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டிக்கோங்க.
செய்யுங்கடா, செய்யுங்க.
ஏன் சுண்ணத் பண்ணிக்கிறேன்னு
இருக்கா? இருந்தா பண்ணிக்கலாம். உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு இருக்கா?
என்னடா கேட்ட?
உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு இருக்கா?
ஏன் காது கேட்கலையா?
அதெல்லாம் வாய் வீணா பேசக்கூடாதுயா யாரையுமே. ஏதோ பந்த
போங்க, வேலை இருக்குது உங்களுக்கு. சும்மா பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. யாரும் அனுப்பி விட்றான் அவரை.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
நம்ம அவர் வீடா இது? அப்ப நம்ம தான் போகணுமா? தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் காமாட்சி வாழ்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் கோமாட்சி.
சின்ன ரெக்வஸ்ட் தான். சொல்லு. இங்க நடந்த சோதனைய தயவு செய்து சொல்லிடாதீங்க சார். என் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும்.
ட்ரை பண்றேன்.
நீ இந்த தொழிலுக்கு புதுசு, குழந்தை. என்ன சொன்ன? என்ன மேல அனுப்ப போறியா? என்ன ஏழே செகண்ட்ல நான் உன்னை மேல அனுப்புறேன். புரியல? அங்க பாரு.
உன்னோட ஆளுங்க உன்னை பார்த்தா பயப்படுவாங்க, ஆனா என்னோட ஆளை பார்த்தா எனக்கே பயம். அங்க பாருங்கண்ணா.
ஐயோ.
Okay, boss. Now let's listen to the rhythm of Chennai.
Vijay உங்க விஜய் உயிர் என்ன வரனா விஜய் உங்க விஜய் எளியவன் கொரோனா.
கலக்கல் வாகனம் கலக்க வருகுது, கலக்கும் கதையை கேளு. பிரேக்கு புடிச்சதுல ஹாரன் அடிச்சதுல முடிஞ்ச ஏறி பாரு. இது புறப்பட்டு வந்தா பூபலந்தா, இது குசுக்குன்னு நின்னா பொது கூட்டம் தான். பெரியவர் முதல் குழந்தைகள் வரை கூத்தடிக்கும்.
பெட்ட ரொட்டு நல்ல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா. வட்ட வட்ட கல்லு தோசை சுட்டு போடட்டா, நீ தொட்டுக்கொள்ள மட்டன் தரட்டா.
டேய் என்ன நீ ட்ரை பண்றா, ஒண்ணும் நடக்காதுடா. ஆமா
வட்ட வட்ட ரொட்டு மெல்ல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா. வட்ட வட்ட கல்லு தோசை சுட்டு போடட்டா, நீ தொட்டுக்கொள்ள மட்டன் தரட்டா. வந்த பசி போக இப்போ ரொம்ப ருசியாக போது வித்தைகளை கத்து தரட்டா.
டேய் நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
என் இனிய ஃபேன்ஸ், அமெரிக்காவிலிருந்து ஷூட்டிங்கை கேன்சல் செய்துவிட்டு என் இனிய நண்பன் காத்தவராயனை ஆதரித்து பேச வந்திருக்கிறேன்.
சீமான் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவான்.
டேய் ஒயிட் அண்ட் ஒயிட் தடியா உன்னதாண்டா ஒத்துக்கு வந்து வரியாடா?
என்ன என்னன்னு ஒரு சின்ன பையன் வந்து உங்களை தடியாங்கிறான், ஒத்துக்கிட்டு வர்றாங்கிறான்.
அவன் சாவ போறான், கூட சேர்த்தா செத்துருவான், அவ்வளவுதான்.
என்ன என்னன்னு எரும மாடு சொல்றான், என்னென்னமோ பேசுறான், ஏதாச்சும் பண்ணுங்க.
டேய் தடியா, அங்க என்னடா பேச்சு? மர்மண்ண மாதிரி உட்கார்ந்திருக்க. வாடா அண்ணா.
ஏங்க இது மாதிரி கூட்டத்தை கூட்ட முடியுமாங்க? காசு கொடுக்காம போய் மரத்தை கட்டி குடிச்சு அழுதுறாங்க. அவனா பொட்டாங்க அவன்.
அதனால தான் சொல்கிறேன், இந்த காத்தவராயனுக்கு ஓட்டு போடுங்கள்.
நேரம் இவ்வளவு பேர் இங்க நிக்கிறோம்ல, இங்க வந்து பேச சொல்லுங்க, அடிச்சு ஓட விட்டுருவான் அவனா.
என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுறான், கேட்டு பேசாம இருக்கியே.
நான் கேட்காத மாதிரி இருக்கல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி இருக்க.
இவ்வளவு தளபதி பிள்ளைங்க நிக்கிறோம், இங்க வந்து பேச சொல்லு, அவனை சூற விட்டுருவான், அவ்வளவுதான். இவ்வளவு தளபதி பிள்ளைங்க இங்க நிக்கிறோம்.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் கேக்குறேன். என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு தப்பு தான்யா. அந்த ஆளை யாருன்னு நினைச்ச? அவனுடைய ரேஞ்ச் என்ன தெரியுமா? அவனுடைய மரியாதை என்ன தெரியுமா? பின்ன அவன் என்ன தெருவுல மேயிற சூரியனாயா? எதையோ திங்கிற பண்ணியா? பொதி சுமக்கிற கழுதையா?
போதும்
ப்ரோ. இந்த சீமான் சாட்டை துரைமுருகன் உங்களுக்கு என்னடா பேச தெரியும்? நீங்க யூடியூப்ல பேசுறீங்க, உங்களுக்கு ஒரு மயிரும் தெரியாது. என்ன நாங்க தான் டிவிக்கு டீ விக்க வரல, உங்களை விக்க வந்திருக்கோம். உங்க ஓட்டு பூரா எங்க ஓட்டு.
மரியாதை மரியாதை
மரியாதையா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சீமான் தற்குறிமான், சாட்டை நீ சூட்டை.
டேய் டேய், நீ சாதாரண நண்பன் இல்லடா, தெய்வீக நண்பன்டா, அங்கு சாமி இல்லடா, ஐயப்ப சாமிடா.
சாட்டை நீ ஒரு பொட்டை. நல்லா தெரிஞ்சுக்க ப்ரோ. இத நீ லைவ்ல போடுற, நீ லைவ்ல போடுற, அவன் எனக்கு மெசேஜ் பண்ணா ப்ரோ. சீமான் தற்குறிமான் சாட்டை பொட்டை.
என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா? பிச்சு புடுவோம் பிச்சு.
சூர்யா பண்ண மாதிரி பண்ண சொல்லுங்க எதாவது நல்லா. நிறைய ஒரு ஐம்பது டாக்டர் உருவாக்கி வச்சிருக்காரு. இவர் என்னத்தை உருவாக்கி வச்சிருக்காரு? டிவிகே டிவிகேன்னு கத்திட்டு இருக்கானுங்க, வேற ஒன்னும் உருவாக்கி வைக்கல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அட்ராக்ட் பண்ண முடியல அவரால். ஏன்னா நிறைய ஃபீல்ட் ஒர்க் பண்ணணும்.
ஆதரவு நமக்கு நிறைய இருக்கின்றாரு.
பெண்களை நான்லாம் அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
ஸ்டாலினுக்கு நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
நாம மட்டும்தான், அது எவனாலும் தடுக்கவே முடியாது.
நீ சீனோ இல்ல ஆயா தலையில இருக்கிற பேனோ.
விஜய பார்த்து பயந்துட்டாங்க, அலறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடே அலறுது.
What is sudden surprise?
Yes, this is sudden surprise to me also.
இது வந்து காசுக்காக வந்த கூட்டம் கிடையாது, பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து தானா சேர்ந்த கூட்டம்.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
இது கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு முதலமைச்சரா தளபதி கண்டிப்பா பொறுப்பேற்பாரு.
Very good, I like you.
Thank you, thank you. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
எம்ஜிஆர், ஜெயலலிதாவோ எல்லாம் சினிமா மூலமா வந்ததுதான். சினிமா மூலமா வந்தா மட்டும்தான் வர முடியும். அதனால அவர் பிடிச்சிட்டாரு, தமிழ்நாடு கோட்டையை வந்துட்டாரு.
ஐயோ, பூஜை நேரத்துல அடிக்க வேண்டிய மணியா இப்ப எதுக்கு அடிக்கிற? குரங்கு
குரங்கா? சரி சரி போங்க, தெரியாம பண்ணிட்டேன். அதுக்கே உங்க பேர சொல்றீங்க?
அவ no comments, no comments. Seeman அவ்வளவுதான். ரெண்டே கட்சிகள்ல தான் போட்டி, ஒன்னு டிஎம்கே, ஒன்னு டிஎம்கே, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
இங்க பாரு, ஏய் நல்லா நாம இங்க இருப்பா. ஏய் என்ன பாக்குறப்பலாம் இதே வேலையை செய்யறீங்க. இங்க பாரு, புடிக்கல சொல்லி ஊற விட்டு போயிடுறேன். இங்க பாரு, ஏய்
இங்க ஒழுங்கா கட்டுற நாயே. டேய்
உங்க விஜய் நான் வரேன்.
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
நானு நீங்க எல்லாருமா சேர்ந்துதான் இவங்க நல்லது செய்வாங்கன்னு நினைச்சு தேர்ந்தெடுத்தோம்.
கேட்டுக்க.
நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தாங்க. அதுல எத்தனை வாக்குறுதிகளை இந்த திமுக கவர்மெண்ட் நிறைவேற்றி இருக்கு?
அப்புறமா சொல்றேன், நீங்க மேல சொல்லுங்க.
முக்காவாசி வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாம எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி கதை விடுறீங்களே my dear.
வேணாம் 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 வேணாம்.
எழுநூத்தி அஞ்சு வாக்குறுதியில நானூத்தி நாலு வாக்குறுதிகளை எடுத்துக்கிட்டு அதுல பெரும் பகுதியை கிட்டத்தட்ட நானூத்தி நாலு வாக்குறுதிகளை செயல்பாட்டு கொண்டு வந்திருக்கோம்.
கேஸ் சிலிண்டருக்கு மானியமா நூறு ரூபா தரேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா? டீசல் விலையில மீதி இருக்கிற மூன்று ரூபா குறைப்பேன்னு சொன்னீங்களே, குறைச்சிங்களா? கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ரத்து செஞ்சீங்களா?
இவங்க திருப்ப திருப்ப கேக்குறாங்கல்ல, பெட்ரோல் விலையை குறைச்சிங்களா? மூணு ரூபா குறைச்சோம். அடுத்த நாள் என்ன பண்ணீங்க? யூனியன் கவர்மெண்ட் உடனே விலையை ஏத்துனாங்க. அப்ப நாங்க குறைப்போம், நீங்க ஏத்திட்டு போனீங்கன்னா உங்களுக்கு லாபம், நாங்க நட்டம் அடையணுமாங்கிற நெருக்கடி இருக்கா இல்லையா?
சரி சரி.
பெட்ரோலா இருக்கட்டும், டீசலா இருக்கட்டும், மெட்ரோ எக்ஸ்டென்ஷனா இருக்கட்டும், கேஸ் சிலிண்டரா இருக்கட்டும், மாணவர் கடனா இருக்கட்டும், இப்படி எதெல்லாம் இவங்க குற்றம் சாட்டுறாங்களோ இதுக்கு தான் அங்க ஒரு விளக்கம் கொடுத்திருக்கோம். முப்பத்தி ஏழு திட்டங்கள் ஒன்றிய அரசின் ஒத்துழைப்பு இல்லாததால் நிலுவையில் இருக்கு சொல்லிருக்கோம். ஒன்றிய அரசு ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லுங்க, முப்பத்தி ஏழு திட்டத்தை அடுத்த நாள் நாங்க எக்ஸிக்யூட் பண்றோம். கல்வி நிதி ரெண்டாயிரம் கோடி கொடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த நெருக்கடியை தாண்டி தான் இவ்வளவு பண்ணிருக்கோம்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ரத்து செஞ்சீங்களா?
சட்டமன்ற மசோதா நிறைவேற்றி அனுப்பியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. நீங்க ஒப்புதல் கொடுக்க வேண்டிய கொடுக்க மாட்டீங்க. கொடுக்காம கையில வச்சுக்கிட்டு அவன் பாரு, அவனால முடியல பாரு, அவனால முடியல பாரு, அவனால முடியல பாருன்னா சார் நீங்க இது இது என்ன மாதிரியான
என்ன செய்ய போறீங்க? அவர் சொக்காய் பிடிச்சிருவீங்களா?
புடிச்சா என்ன பண்ணுவ?
ஏய் வேணாம்டா, அம்மா என்ன மான பிரச்சனை, புறத்துல அடிச்சிருவீங்களா?
என்ன பண்ணுவ?
ஏய் வேணாம், அடிக்கிறாங்கடா, அழுத்துல குத்திருவீங்களா? இருங்க இருங்க இருங்க, அம்மா அம்மா அம்மா, தாயே இருங்க இருங்க இருங்க.
இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறது இல்ல. ஏன்னா இருந்தாதானே. அதனால நான் உங்களை கேக்குறேன், செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே, செஞ்சாங்களா?
புரிஞ்சதா? நீ சொன்னதுல ஒன்னாவது கரெக்டா இருக்காயா? நீ ஒரு டுபாக்கூரு
உங்க விஜய் நான் வரேன்.
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே.
டீசல் விலையில மீதி இருக்கிற மூன்று ரூபா குறைப்பேன்னு சொன்னீங்களே, குறைச்சிங்களா?
சார், பெட்ரோல் டீசல் விலை ஏறிட்டே போகுது, எப்ப சார் குறைப்பீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நான் இதுக்கு பதில் வந்து ஒற்றை வரல சொல்லணும்னா ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
சார், நாளுக்கு நாள் விலைவாசி
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
சார் சார் வேலையில்லா திண்டாட்டம் எப்ப சார் குறையும்?
ஜெய் ஸ்ரீராம்.
Sir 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 gas cylinder விலை எப்ப சார் குறையும்?
ஜெய் ஸ்ரீராம்.
முன்னாடி வந்து அவரை பார்ட் டைம் பொலிட்டீஷியன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இனிமேல் வீக்கெண்ட் பொலிட்டீஷியன் அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமை மட்டுமே நடத்தக்கூடிய அந்த பயணங்கள்.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
சிக்னல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் வண்டி நின்னா ஆயிரம் வண்டி நின்னுது. பயந்துட்டாங்கிறது இவர் சொல்ற நெரட்டிவ். அது பியூட்டிஃபுல்லா சொல்லிக்கலாம். அப்படி திமுக எங்களை பார்த்து பயப்படுது, போட்டியே டிஎம்கேக்கும் டிவி கேக்கும் தான், இதெல்லாம் சொல்லிக்கிட வேண்டியதான். But that is not the game.
என்னென்ன சொல்ல போறீங்க?
சொல்றம்மா,
அது வந்து நெரேட்டிவ் வந்து விஜய் விர்சஸ் உதயநிதியா அப்படின்னு ஏன் எடப்பாடி விர்சஸ் ஸ்டாலின் இருக்கக்கூடாதா? தலைகீழ நின்று எல்லா ஊடகங்களும் தண்ணி குடிச்சாலும், தலைகீழ நின்று ஆளுங்கட்சி அவங்க கூட்டணி எவ்வளவு தண்ணி குடிச்சாலும் போட்டி வந்து ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கு தான். அது திரு ஸ்டாலினுக்கும் தெரியும், திரு எடப்பாடிக்கும் தெரியும்.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காக.
எந்த பாதிப்பும் ஏற்படாம இருக்கணும், யாரையும் தூக்கி கீழே போடாம இருக்கணும். பவுன்சர்கள் இந்த மாதிரிலாம் வந்து யாராவது வந்து போடு. ஏற்கனவே ஸ்பீடு பிரேக்கர் இருக்கு, ஏற்கனவே நேரோ நேரோ ரோட்ஸா இருக்கு, ஏற்கனவே மக்கள் படாத பாடுபட்டு இருக்காங்க. இதுல என்னுடைய சிங்கங்கள் குட்டிகள்லாம் வந்து எப்படியாவது தளபதியை பார்த்தணும்னு புள்ள குறுக்க குறுக்க பாயும். அது அதை வந்து தூக்கி தூக்கி போடும்போது கொஞ்சம் பார்த்து போடணும்னு வேண்டும். எனக்கு எதிர்பார்ப்பு அவ்வளவுதான், வேற ஒன்றும் எதிர்பார்ப்பு.
டேய், அண்ணன் அப்படிலாம் பேசக்கூடாது.
அப்படிதான் பேசுவேன்.
என்னடா அண்ணனை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறீங்க?
நீ ஏன் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தேனா? உன்னை ஏன் அண்ணன் சொன்னது? மூஞ்சி முகரையும் பாரு, தகரத்துக்கு போய் தங்கம்னு பேர் வச்சிருக்காங்க.
மக்களுக்கு ரொம்ப எளிமையா தெரியும். மக்களுடைய பிரச்சனைகளை உண்மையான பிரச்சனைகளை பேசணும். அதுல வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு அவங்களுடைய தொண்டர்களுக்கு அவரோட ரசிகர்களா இருந்து இன்னைக்கு தான் தொண்டர்கள் கன்வெர்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டேஸ்டா பேசுறாரு, நல்லா ஜாலியா பேசுறாரு, நல்லா என்டர்டெய்னிங்கா இருக்கும். நம்ம பார்க்கலாம்.
பாருங்கம்மா, இதுல ஆசிட் கலந்துருக்கு, எடுத்து மேல ஊத்துன்னு வச்சுக்கங்க, ரத்த கலரி ஆகி போகும். யார் பண்ணீங்க, என்ன பண்ண உங்களுக்கு?
எங்க தொண்டர் படையே ஒரு காவல்துறை தாங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
பொறுப்பு மிக்க ஒரு கூட்டம்.
யார் அவனை தடுக்குது உன் வளர்ச்சியை? அது யாருங்க அந்த நான் ரெண்டு பேர்? அவனை விட்டுருங்க. நீங்கள் தடுக்க தடுக்க பாருங்க, இப்போ சொந்தமாக கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டான். அவனை ஃப்ரீயாக விட்டாலே அப்படியே இருப்பான். நீங்கள் தடுக்க தடுக்க தான் எதனா ஒன்று பண்ணிட்டு இருப்பான்.
களத்துல இருந்து செய்தியாளர்கள் அனுப்பின விஷயங்கள் என்ன அப்படின்னா, விஜய் பேசுறது ஆடியோ புரியல, களத்துல இருக்கிறவங்களுக்கே புரியல. நம்ம இங்க இருந்து ஸ்கிரீன்ல பார்க்கும்போது புரியல, களத்துல இருக்கிறவங்களுக்கு புரியல. பேசும்போதே பாதி பேர் கலைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
கேட்டுக்க,
இதுதான் முக்கியமானது. பேசும்போது பாதி பேர் கலைஞ்சு போனதுதான் பார்க்க வந்த கூட்டம் தவிர கேட்க வந்த கூட்டம் அல்லங்கிறதா உண்மை. பேசும்போதே பாதி பேர் கலைஞ்சிட்டாப்லன்னா மைக்கு சரியாகும், என்ன பேசுறாருன்னு பார்க்கணும் எண்ணம் இல்ல. விஜய் கொஞ்ச நேரம் பார்க்கறான், திருப்தி அடைஞ்சிடலாம். ஒரு என்டர்டைன்மெண்ட். சரத்குமாரையும் ராதிகாவையும் திருமங்கலத்துல பார்த்து சித்தி சீரியல் ராதிகா பார்த்து ஒரு என்டர்டைன்மெண்டா பார்த்தது மாதிரி தான் விஜய் என்டர்டைன்மெண்டா தான் பார்க்காங்கிறது.
புரியுதா? Door lock. என்ன கப்பு கட்டு அப்பு விடுற?
பின்னடா டேய், போட்டி எத்தனை மணிக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்கு?
போட்டி இப்ப காலையில ஆறு மணிக்கு.
இப்ப சாயங்காலம் ஆறு மணிடா.
சாயங்காலம் ஆறு மணியா? அட பாவிகளா, சாயங்காலமா வந்திருக்கேன் நானு.
ஆமா, காலையில ஆறு மணிக்கு வர வேண்டியவே போட்டியெல்லாம் முடிஞ்சு சாயங்காலம் வந்தீங்கன்னா கப்பு புப்பு புப்பு.
வர்ற வழியில மக்கள் பூரா மாலை மடுவு ஆராத்திலாம் எடுத்து வர வந்தாங்க. அது லேட் ஆகி போச்சு. அதுக்காக நான் வரக்குள்ள போட்டியெல்லாம் முடிச்சு கப்பை கொடுத்துறேன். நீ
இதெல்லாம் எப்படி செய்யற வேலை? நீ ஜெயிச்சு போகும்போது இதெல்லாம் பண்ண வேண்டிய வேலை. அதை விட்டு போட்டு நீ வரும்போது எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்தா உனக்கு கப்பா கொடுப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகத்தினால சீமானுக்கு முடிவுரை எழுதப்படும், அவ்வளவுதான்.
ஏண்டி ஒரு மாசம் வேலைக்கு போன உனக்கே இவ்வளவு கிரிமினல்லாம், வருஷம் பூரா தெருநாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க எனக்கு எவ்வளவு புரியுதா? Door lock. அப்ப
தமிழக வெற்றி கழகத்தினால சீமானுக்கு முடிவுரை எழுதப்படும், அவ்வளவுதான்.
சொன்ன பத்தியா, அதை அம்புட்டையும் மனசுக்குள்ள போட்டு புதைச்சிடுற.
ஹலோ ஹலோ, அது திருப்பி தான் ப்ளே பண்ண முடியும். அங்க அடிக்க போறாங்கப்பா. யாருக்கு யாருக்கு கேட்டாங்க சொல்லுறாங்க பாரு. ஆ ஆ ஓகேப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.